வாங்க இன்றைக்கி பூ பறிக்க போகலாம். எங்கள் ஊர் சைடு பார்த்திங்கன்னா இதை முல்லைப்பூன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. உங்கள் ஊர் பக்கம் என்ன பேர் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எனக்கு வந்து இந்த செடி வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலுங்க. ஏன் அப்படின்னா இது நானே வச்சு இவ்வளோ பெருசாக வந்துருச்சு. நிறைய செடி வாங்கி வச்சு அது எல்லாமே செத்துருச்சு.
இதெல்லாம் ஷார்ட்ஸே போட முடியாது. ஷார்ட்ஸ் வச்சு லாங் வீடியோ
இது இவ்வளோ பெருசாக வளர்ந்து நிற்கிதுன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இது கூடவே ஜாதி மல்லி ரோஸ் எல்லாம் வாங்கி வச்சேன், அதெல்லாம் செத்துருச்சுங்க. ஆனால் இது மட்டும் சூப்பராக வந்திருக்கு. ஒரு அரை முழம் பூ ஓரளவுக்கு என் செடி பெருசாகிடுச்சு. இன்னும் அடுத்த வருஷம் வந்து இன்னும் ரொம்ப நல்லா பெருசாகிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த நந்தியாவட்டை பூ வந்து விரியறதே இல்லைங்க. இது வந்துட்டு அதிலே பெரிய நந்தியாவட்டை பூ. செடி ஃபுல்லாக அவ்வளோ மொக்கு நிறைய பூ வச்சுருந்தது. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா கண்ணுக்கு குளிர்ச்சி. இதை எடுத்து நம்ம இந்த மாதிரி கண்ணில் ஒத்தி ஒத்தி வைக்கும் போது கண்ணுக்கு குளிர்ச்சின்னு சொல்லுவாங்க. உங்கள் வீட்டில் இருந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூ செடி நம்ம ஒன்று வச்சோம். நம்ம சேனலில் பார்த்துருப்பீங்க நீங்கள். மல்லிகைப்பூ செடியெலாம் வந்துட்டு குட்டியாக இருக்கனால அது பெருசாகிறதுக்குள்ளே அதோட சைடில் வந்துட்டு கொத்தரங்காய் ரெண்டு பக்கமும் ஊனி விட்டுருந்தாங்க. நான் வீடியோவில் காமிச்சிருப்பேன். அது பார்த்திங்கன்னா இப்போ நல்லா ஓரளவுக்கு பெருசாகிடுச்சு. பாருங்கள், அதோட வாய்க்காலில் வந்து ஊனி விட்டுருக்காங்க. நடுவில் வந்துட்டு மல்லிகைப்பூ செடி இருக்குது. இப்போ சீசனுன்றதுனால ஓரளவுக்கு செடியில் வந்துட்டு அதோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் வந்து மொக்கு வைக்குது. மொத்தமாக பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூ முல்லைப்பூ சேர்த்து இவ்வளோ வந்துச்சுங்க. நான் தனித்தனியாக கட்டினேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள்.